நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இல்வாழ்க்கை. துறந்தாருக்கும் துவாதவருக்கும் இறந்தாருக்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. விளக்கம்: பற்றற்ற துறவிகளுக்கும் பசியால் வாடுவோருக்கும் பாதுகாப்பு அற்றவருக்கும் இல்லற வாழ்வு நடத்துவோர் துணையாக இருத்தல் வேண்டும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் எந்த தேர்தல் வாக்குறுதியையும் அரசு நிறைவேற்றவில்லை, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. கடல் பகுதியில் சூறாவளி காற்று, மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை. புனித அந்தோனியார் ஆலய ஆண்டு பெருவிழா தேர்பவனி, ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறியிருப்பது அப்பட்டமான பொய் என்றும், கடன் தள்ளுபடி, நிதி கமிஷனில் புதுச்சேரியை சேர்ப்பது உள்ளிட்ட எந்த தேர்தல் வாக்குறுதிகளையும் பாஜக அரசு செய்யவில்லை என்றும், இதுகுறித்து தன்னுடன் ஒரே மேடையில் விவாதிக்க எல் முருகன் தயாரா என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி சவால் விடுத்துள்ளார்.
மேலும் துணைநிலை ஆளுநரை முதலமைச்சர் நீண்ட நேரம் காத்திருக்க செய்ததிலிருந்தே வெளிப்படையாக தெரிகிறது இருவருக்கும் கருத்து வேறுபாடு உள்ளது என தெரிவித்தார். புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி எல்லையம்மன் கோவில் வீதியில் உள்ள அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்து எல்லோரையும் அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளது. இந்த விபத்தில் விமானத்தில் பயணம் செய்தவர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் என இருநூற்றி எழுபத்தி நான்கு பேரும் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தார். மேலும் புதுச்சேரிக்கு சில தினங்களுக்கு முன்னர் வந்த மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் மத்திய அரசின் பதினோரு ஆண்டு கால சாதனையை குறிப்பிட்டு பேசியுள்ளார். ஆனால் முழுக்க இந்த ஆட்சியில் மக்களுக்கு வேதனைதான் கிடைத்துள்ளது. விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், பொதுத்துறை நிறுவனங்கள் தனியாருக்கு தாரை வார்ப்பு, துறைமுகங்கள், விமான நிலையங்கள் அதானிக்கு தாரை வார்ப்பு, இந்திய பொருளாதாரத்தை அதல பாதாளத்தில் தள்ளியது, வெளிநாட்டில் இருந்து கடன் வாங்கியது என இந்த நாட்டை பாஜக அரசு சீரழித்துள்ளது. கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் ஒன்பது சதவீதமாக இருந்த பொருளாதார வளர்ச்சி ஐந்து புள்ளி இரண்டு சதவீதமாக குறைந்திருக்கிறது. விழிஞ்சம் துறைமுகம் முதல் மும்பை துறைமுகம் வரை அனைத்தையும் அதானிக்கு தாரை வார்த்ததுதான் இந்த அரசின் சாதனை. பதினைந்து லட்சம் ரூபாய் வங்கிக் கணக்கில் செலுத்துவேன், ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன், விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்குவேன், வேலையில்லா திண்டாட்டத்தை குறைப்பேன் என்ற அனைத்து வாக்குறுதிகளும் மோடி அரசில் பொய்த்து போனது. எனவே அவர் மத்திய அரசின் சாதனை குறித்து பேசாமல் இருப்பதுதான் அவருக்கு நல்லது. மேலும் புதுச்சேரியில் பாஜக கூட்டணி அரசின் அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டு வருவதாக கூறுவது அப்பட்டமான பொய். கடன் தள்ளுபடி, நிதி கமிஷனில் புதுச்சேரியை சேர்க்கவில்லை, தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தது எதையும் பாஜக அரசு செய்யவில்லை, ஸ்மார்ட் சிட்டிக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை குறைத்ததுதான் மத்திய அரசு செய்த வேலை. இது குறித்து ஒரே மேடையில் என்னுடன் விவாதிக்க மத்திய இணை அமைச்சர் எல்.முருகன் தயாரா என சவால் விடுத்தார். தொடர்ந்து பேசிய அவர், திருக்காமேஸ்வரர் கோவில் திருவிழா ஆண்டுதோறும் நடைபெறும். இதில் முதலமைச்சர் முன்பே சென்று துணைநிலை ஆளுநரை வரவேற்று தேரை வடம் பிடித்து இழுப்பது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு முதலமைச்சருக்கு துணைநிலை ஆளுநர் நீண்ட நேரம் காத்திருந்தார். காலம் கடந்து சென்ற முதலமைச்சர் திட்டமிட்டு துணைநிலை ஆளுநரை அவமதித்திருக்கிறார் என்பது தெளிவாக தெரிகிறது. இந்த சம்பவம் மூலம் துணைநிலை ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் கருத்து வேறுபாடு இருப்பது வெளிப்படையாக தெரிய வந்திருக்கிறது. இதற்கு முதலமைச்சர் ரங்கசாமி பகிரங்கமாக அவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தெரிவித்தார்.
வில்லியனூரில் அருள்மிகு திருக்காமீஸ்வரர் மற்றும் கோகிலாம்பாள் அம்மாள் தேர் திருவிழா கடந்த வாரம் நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் அந்த விழா நடைபெறும். காலையில் சரியான நேரத்தில் நாங்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது தேரை வடம் படம் பிடித்து இழுப்போம், துணைநிலை ஆளுநரும் வருவார்கள், நாங்களும் அமைச்சர்களும் கலந்து கொண்டு அந்த தேர் திருவிழாவிலே அதை ஆரம்பித்து வைப்போம். ஆனால் இப்பொழுது வினோதமாக அந்த குறித்த நேரத்தில் முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் அந்த தேரை வடம் பிடிப்பதற்கு செல்லவில்லை. துணைநிலை ஆளுநர் நேரத்தோடு சென்று முதலமைச்சர் வருகைக்காக காத்திருக்கின்ற நிலை நாம் கண்கூடாக பார்த்தோம். இது துணைநிலை ஆளுநரை முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் அவமதிப்பதை தெளிவாக.
புதுச்சேரி புனித அந்தோணியார் ஆலய ஆண்டு பெருவிழாவை ஒட்டி ஆடம்பர தேர்பவனி நடைபெற்றது. புதுச்சேரி ஆட்டுப்பட்டி பகுதியில் அமைந்துள்ள புனித அந்தோணியார் திருத்தலம் ஆண்டு பெருவிழா கடந்த பத்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சிறிய தேர்பவனி நடைபெற்று சிறப்பு திருப்பலி நடைபெற்று வந்தது. தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஆடம்பர தேர்பவனி விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் புதுச்சேரி கடலூர் மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் கலந்து கொண்டு ஆடம்பர தேர்பவனியை சிறப்பு திருப்பலி செய்து தொடங்கி வைத்தார். இந்த ஆடம்பர தேர்பவனி மறைமலை அடிகள் சாலை வழியாக சென்று நெல்லித்தோப்பு சிக்னல், புதிய பேருந்து நிலையம் வழியாக சென்று மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு அந்தோணியாரை வழிபட்டனர்.
நம் அந்தோணி யாரிடம் வாருங்களே, அற்புதம் காண விழைவோரே, நம் அந்தோணி யார் முகம் பாருங்களே. வாருங்களே வாருங்கள், தூய அந்தோணி யாரிடம் பாருங்களே. வாருங்களே வாருங்களே.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான்.
பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
வட தமிழக பகுதியில் சூறாவளி காற்று வீச உள்ளதால் புதுச்சேரி மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில் கேட்டுக் கொண்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையத்தின் அறிக்கையில் நேற்று பதிமூன்றாம் தேதி முதல் வரும் பதினேழாம் தேதி வரை வட தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக புதுச்சேரி மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே புதுச்சேரி பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் நேற்று முதல் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு மீன்பிடிக்க செல்வதை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. புதுச்சேரி மாவட்டத்தை சேர்ந்த மீனவர்கள் இந்த அறிவிப்பை தவறாமல் பின்பற்றி அரசுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இவ்வாறு அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் உள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலய பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி தெப்பல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற ஸ்ரீ பெருந்தேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயம். இந்த ஆலயத்தின் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த மூன்றாம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. மேலும் தினமும் இரவு மற்றும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலாவும் நடைபெற்று வந்த நிலையில் தெப்பல் உற்சவமானது நடைபெற்றது. இதில் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் காளிங்க நந்தன அலங்காரத்தில் ஆலயத்தில் உள்ள குளத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பலில் எழுந்தருளினார். தொடர்ந்து ஒன்பது முறை குளத்தை சுற்றி வந்து சுவாமிக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை வழிபட்டு சென்றனர். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஸ்டாப் கரப்ஷன் தொழிற்சங்க பேரவை ஐந்தாம் ஆண்டு பேரவை கூட்டம் நாகப்பட்டினத்தில் நடந்தது. துணைத் தலைவர் ராஜா தலைமை வகித்தார். துணைத் தலைவர் விஜயகுமார் வரவேற்றார். துணை செயலாளர் முனியப்பன், துணைத் தலைவர் லிங்கதுரை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பொருளாளர் மீனாட்சி சுந்தரம் ஆண்டறிக்கை வாசித்தார். அச்சங்கத்தின் கௌரவ தலைவர் மற்றும் இந்திய ஊழல் எதிர்ப்பு இயக்க மாநில தலைவர் ஆனந்தகுமார், பேரவை பொதுச் செயலாளர் காமராஜ், பேரவை இணை பொதுச் செயலாளர் கோதண்டம், செயல் தலைவர் அன்பழகன், இந்துஸ்தான் மஸ்தூர் சங்கத்தின் பேரவை செயலாளர் முருகேசன், தமிழ்நாடு தமிழக மக்கள் முன்னேற்ற கழக அரசு போக்குவரத்து கழக அனைத்து தொழிலாளர் பேரவையின் பேரவை பொருளாளர் சசிகுமார் ஆகியோர் பேசினர். அரசு போக்குவரத்து கழகங்களில் காலியாக உள்ள பணியிடங்களை டிஎன்பிஎஸ்சி மூலம் நேர்மையாக நிரப்ப வேண்டும். மதுரை ஆரியபாளையம் பகுதியில் ஓட்டுநரை காலணியால் உதவி மேலாளர் தாக்கியுள்ளார். இதுபோன்ற சம்பவம் இனிவரும் காலங்களில் நடைபெறாமல் இருக்க அனைவருக்கும் உரிய அறிவுரை வழங்க வேண்டும். ஓய்வு பெற்ற தொள்ளாயிரத்தி ஐநூறு மூத்த குடிமக்களுக்கு உடனே அகவிலைப்படி வழங்க வேண்டும்.
விருப்ப ஓய்வு பெறும் அரசு ஊழியர்களின் வாரிசுகளுக்கு பணி வழங்குவது போல் போக்குவரத்து கழகங்களில் விருப்ப ஓய்வு பெறும் பணியாளர்களின் வாரிசுகளுக்கு பணி வழங்க வேண்டும். விபத்து குறித்து ஆய்வு செய்ய நிர்வாக கமிட்டி அமைக்க வேண்டும். இந்த கமிட்டியில் தொழிற்சங்க நிர்வாகிகளை நியமிக்க வேண்டும். போக்குவரத்து கழகங்களை தனியார்மயமாக்கும் போக்கை கைவிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
சட்டமன்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் காரைக்கால் மாவட்ட பொதுச் செயலாளர் நம்பிக்கை. புதுச்சேரி மாநிலத்தில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி தொடங்கி பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படாமல் இருந்த நிலையில் தற்பொழுது தொகுதி வாரியாக பொறுப்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு வருகின்றனர். இதன் அடிப்படையில் காரைக்கால் மாவட்டத்திற்கு மாவட்ட தலைவர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் ஒரு பகுதியாக திருநள்ளாறு பகுதியைச் சேர்ந்த சிவகுமார் காரைக்கால் மாவட்ட பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த அறிவிப்பை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்த காரைக்கால் மாவட்ட பொதுச் செயலாளர் சிவகுமார் காரைக்கால் மாவட்ட பொதுச் செயலாளராக தம்மை அறிவித்த முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தார். இந்த பொறுப்பை ஏற்று முழு மனதுடன் கட்சி வளர்ச்சிக்கு பாடுபடுவேன் என்றும் தெரிவித்தார். மாநிலம் முழுவதும் பல்வேறு நலத்திட்டங்களை அரசு செய்து வருவதாகவும் அத்துடன் அரசியல் சார்ந்த நிகழ்ச்சிகளை நடத்தி மக்களுக்கான பல்வேறு திட்டங்களை செய்ய உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சி அமைக்கும் எனவும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். ரெட்டியார்பாளையம் பகுதியில் அமைந்திருக்கும் புனித அந்தோனியார் ஆலய தேர்பவனியில் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகி நாராயணசாமி பங்கேற்று சிறப்பு தரிசனம் செய்தார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட ரெட்டியார்பாளையம் பகுதியில் அமைந்திருக்கும் ரெட்டியார்பாளையம் பங்கு புனித அந்தோனியர் சிற்றாலயத்தில் ஆண்டு பெருவிழாவை முன்னிட்டு ஆடம்பர தேர்பவனி நடைபெற்றது. இதில் உழவர்கரை தொகுதி என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளும் மக்கள் சேவகருமான டாக்டர் நாராயணசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அந்தோனியார் தேர்பவனியை தரிசனம் செய்து தொடர்ந்து அந்தோனியார் ஆலயத்தில் நடைபெற்ற திருப்பலியில் கலந்து கொண்டு பங்கு மக்கள் அனைவருக்கும் இனிப்புகள் மற்றும் அந்தோனியார் திருவுருவ படத்தினை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள், என்ஆர் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வேண்டி உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுநல அமைப்பு தலைவர்களும் அதன் நிர்வாகிகளும் தொடர்ந்து பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக தலைநகர் புதுடெல்லிக்கு சென்று கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடத்த புதுச்சேரியில் ஒரு லட்சம் மக்களிடம் கையொப்பம் பெற்று மத்திய அரசிடம் மனுவாக அளிக்க உள்ளனர். அதில் முதல் கையொப்பத்தை புதுச்சேரி முதலமைச்சரிடம் பெற்றுள்ளனர். மேலும் அரசியல் கட்சி தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு ஊழியர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் என அனைவரிடமும் கையெழுத்து பெற்று வருகிறார்கள். இந்த நிலையில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகனை கட்சி தலைமை கழகத்தில் சந்தித்து பொதுநல அமைப்பு தலைவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் மாநில தகுதிக்கான கையெழுத்து இயக்கத்தில் அன்பழகனிடமும் கட்சி நிர்வாகிகளிடமும் கையொப்பத்தை பெற்றனர். நிகழ்வில் அதிமுக கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுநல அமைப்பு தலைவர்கள் பங்கேற்றனர்.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி மாநில பாஜக பிரமுகர் எஸ் கே ஆர் செல்வகுமரனின் பிறந்தநாளை முன்னிட்டு அவருக்கு சபாநாயகர், எம்எல்ஏக்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து அவர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் தொடங்கி வைத்தனர். புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் காமராஜர் நகர் சட்டமன்ற தொகுதி பிரமுகரும் எஸ் கே ஆர் செல்வகுமரன் மக்கள் நற்பணி இயக்கத்தின் தலைவருமான எஸ் கே ஆர் செல்வகுமரனின் பிறந்தநாள் விழா காமராஜர் தொகுதிக்கு உட்பட்ட வெங்கடா நகரில் உள்ள புதுவை தமிழ்ச் சங்கத்தில் இன்று வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள் ராமலிங்கம், வெங்கடேசன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில நிர்வாகிகள் மோகன்குமார், மௌலிதேவன், ராஜகணபதி, முன்னாள் மாநில துணைத் தலைவர் ரவிச்சந்திரன், மாநில செயலாளர் வெற்றிச்செல்வன், சிறப்பு அழைப்பாளர்கள் தமிழ்மாறன், பிரபுதாஸ், மகேஷ் ரெட்டி, பாரதி மோகன், உழவர்கரை மாவட்ட தலைவர் உலகநாதன் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு அவருக்கு பொன்னாடை போர்த்தி பூங்கொத்து கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை சார்லஸ், கார்த்திகேயன், சுப்பிரமணி, குணாலன், யுவராஜ், பிரகாஷ், பாலு, அனுஷியா, வள்ளி, கவிதா, சர்மா ஆகியோர் செய்திருந்தனர்.
இந்நிகழ்ச்சியின் முன்னதாக காமராஜர் சட்டமன்ற தொகுதியில் கட்சி கொடி ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் பாஜக மாநில தலைவர்கள் இளங்கோவன், தாமோதரன், முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் அன்புச்செல்வன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. மேலும் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. காமராஜர் நகர் சட்டமன்ற தொகுதி மக்கள் திரளானோர் இதில் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் எந்த தேர்தல் வாக்குறுதியையும் அரசு நிறைவேற்றவில்லை, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. கடல் பகுதியில் சூறாவளி காற்று, மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை. புனித அந்தோனியார் ஆலய ஆண்டு பெருவிழா தேர்பவனி, ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.